இணைகின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முக சுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னைத்தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம்.
வணக்கம்.
மைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நலமா இருக்கிறீர்களா?
நலமா இருக்கீங்களா?
இருக்கிறோம் இருக்கிறோம். நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன். இன்றைய தலைப்பு தாயே தமிழே வாழி.
நன்றி.
தாயே தமிழே வாழி, உலகம் போற்ற வாழி. எழுத்துக்களுக்கெல்லாம் முதல் அகரம், தமிழ் மொழியின் சிறப்பு ழகரம். எழுத்துக்களுக்கெல்லாம் முதல் அகரம், தமிழ் மொழியின் சிறப்பு ழகரம். தமிழை பேசினால் எட்டுவாய் சிகரம், இதை மறுக்க முடியாது எவரும். தமிழை பேசினால் எட்டுவாய் சிகரம், இதை மறுக்க முடியாது எவரும். உயிரும் உடலும் இணைந்ததே மனிதகுலத்தின் இயக்கம், உயிரும் மெய்யும் சேர்ந்ததே தமிழ் மொழியின் துவக்கம். நீலகண்டரின் ஆதியந்தம் கண்டவர் எவருமில்லை, தமிழ் அன்னையை முழுதாய் அறிந்தவர் இன்றும் இல்லை. நீலகண்டரின் ஆதியந்தம் கண்டவர் எவருமில்லை, தமிழ் அன்னையை முழுதாக அறிந்தவர் இன்றும் இல்லை. காலத்தால் அழியாத இளமையுடன் கன்னித்தமிழாய், பிறமொழி கலப்பில்லாமல் செழுமையுடன் செழுந்தமிழாய், வளமை பொருந்தி நீண்டு வாழும் வளர்த்தமிழாய், கேட்க தேனினும் இனிமையாக தீந்தமிழாய், கிள்ளை வாய்மொழி பிறந்த மழலைத் தமிழாய், இலக்கண வளம் நிறைந்த பைந்தமிழாய், சிறப்பான வளமை நிறைந்த வண்டமிழாய், kavithai உரைநடை என விளங்கும் செந்தமிழாய், இயல் இசை நாடகம் எனும் முத்தமிழாய், முச்சங்கம் வைத்து வளர்த்த சங்கத்தமிழாய், இயல் இசை நாடகம் எனும் முத்தமிழாய், முச்சங்கம் வைத்து வளர்த்த சங்கத்தமிழாய், இன்று சங்கத்தமிழ் பூங்காவின் செல்லத்தமிழாய், அனைவரின் வாயில் பிறக்கும் பிள்ளைத்தமிழாய், தமிழ் இனத்தின் தோற்றம் முதல் மறைவு வரை உடன் வாழும் உயிராய், தொடக்கம் அறியாத மறைவும் தெரியாத சாகா வரம் பெற்ற சங்கத்தமிழே, தொடக்கம் அறியாத மறைவும் தெரியாத சாகா வரம் பெற்ற சங்கத்தமிழே, அன்னைத்தமிழே நீ வாழ நான் வாழ்வேன் பல்லாண்டு. அன்னைத்தமிழே நீ வாழ நான் வாழ்வேன் பல்லாண்டு. வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முக சுந்தரம்.
ஆமாம், தமிழை பற்றி ஒரு மலை போல அந்த கவிதையை தந்திருந்தார் சிவகாமி சண்முகசுந்தரம். பிள்ளை தமிழ், அன்னைத்தமிழ், மூத்த தமிழ், தீந்தமிழ் என்று தமிழுக்கு அணிகலன்கள். நன்றி அம்மா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் சிவகாமி. நன்றி, வணக்கம்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.